Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் கொஞ்சம் நல்லா இருக்குது. நைட்டு வந்து சகர் வச்சுட்டு கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, ஒரு டேப்லெட் ஒன்று இருந்துச்சு. அந்த டேப்லெட்டை போட்டேன். ஏன்னா என்னால் வந்து பேச முடியலை, அந்த அளவுக்கு மூக்கு வந்து முணு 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 முணுன்னு கொட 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 கொடன்னு இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா சகர் வச்சேன். சகர் வச்சுட்டு மஞ்சள், அதாவது என்னது, பாலில் வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெப்பர் பொடி, இதெல்லாம் போட்டு அப்படியே வந்து சாப்பிட்டேன், குடிச்சிட்டேங்க. குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாத்திரையை போட்டேன். மாத்திரையை போட்டுட்டு அப்படியே ஃபஜர் தொழுதுட்டு வந்து படுத்து தூங்கி எந்திரிச்சேன் லுகருக்கு. அப்போது ஃப்ரீயாக இருந்துச்சு, அல்ஹம்துலில்லாஹ். சரி ஓகே, இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா, அந்த வெஸ்ட் பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லாக்குள்ளே போவேன் அப்படின்னு உங்கள்கிட்ட ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வில்லாக்குள்ளே தான் போயிட்டு கவர் கொடுத்துட்டு வரேன். எம்பளம் கொடுத்துட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு இப்போ போகிறேன். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எப்பயுமே ஸ்பீடாக பேசுவேன், இப்போ என்னன்னா கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிறாதீங்க. ஏன்னு கேட்டால் நமக்கு தடுமல் அப்படி இருக்குது, உடம்பு கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக வரும். ரொம்ப ஸ்லோவாலாம் இருக்காது, கொஞ்சம் லைட்டாக ஸ்லோவாக இருக்குது, பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. சரி ஓகே, இன்றைக்கி வந்து எப்படி வேலைகள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எல்லாம் நல்லா நல்லபடியாக போகட்டும் வரட்டும். இப்போ வந்து நேராக பானூரில் போயிட்டு என்னது ஃபில்ட்ரு வாங்கணும். தண்ணி ஃபில்ட்ரு இருக்குது பாருங்கள், அந்த தண்ணி ஃபில்ட்ரு வாங்கணும். தண்ணி ஃபில்ட்ரு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம். முன்னாடி வந்து ஸ்பாஞ்சு வச்சது தான் வாங்கினேன். இப்போ வந்து நம்ம என்னது இந்த நூலில் வந்து சுற்றி வச்சுருப்பாங்க தெரியுமா, அந்த இதுதான் வாங்கணும். ஏன்னா அதுதான் வந்து நல்லா இருக்குது. மற்ற இதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. சீக்கிரத்தில் வந்து இது பிடிச்சிருது. அது என்ன, இந்த தூசி இதுகள்லாம் வந்து சீக்கிரத்தில் வந்து பிடிச்சிறதுனால அந்த அளவுக்கு வந்து இதாக இல்லை. அதனால் வந்து மாற்றி வாங்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் மாற்றி வாங்க போகிறேன். நேராக பானூருக்கு போயிட்டு அப்புறம் தவர்மால் போகணும், அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, அங்கேயும் போயிட்டு அப்படியே வரலாம். சரியா? ஸோ கைஸ், இப்போ நான் வந்து இதுக்கு போயிட்டு வந்துட்டேன். எங்கன்னா தவர்மால் போயிட்டு ஸ்பேரில் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வந்தாச்சு ஃபில்ட்ரு. இங்கே பாருங்கள் ரோல்ஸ் ரைஸு, அப்பா வேறு லெவல் ரோல்ஸ் ரைஸில். இது வந்து பார்த்தீங்கன்னா 2023 மாடலு, இல்லைன்னா 2024 மாடலாக இருக்குது. சரிங்களா? எப்படி சும்மா ஜம்முன்னு போகிறாரு பாருங்க. ஏதோ ஒரு டிரைவர் தான் வண்டி ஓட்டுறாரு.
இங்கே நம்ம ஆல்ரெடி இந்த வண்டி ஓட்டியாச்சு, ரோல்ஸ் ராய்ஸ் வந்து ஓட்டிட்டேன். சரியா? வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் போயிட்டு பாருங்கள், உள்ள கீழே இருக்கும் பாருங்க. அது வந்து எப்படின்னா சென்டரில் வந்து சில்வரு, சைடில் வந்து ரெட்டு நான் ஓட்டின வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக பிளாக்கு. ஸோ இது வந்து VVIP சரிங்களா? பிளாக் கலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா VVIP. சும்மா கத்தி மாதிரி உள்ள வண்டி ஓட்டும் போது அப்படியே கப்பல் மாதிரியா இருக்கும், வேற லெவல் ஃபீலாக இருக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா தழுக விட்டுறாதீங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க, வேற லெவலில் இருக்கும். ஓகேவா? நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிச்சு, அதனால் பயன்படுத்திக்கிட்டேன். ஸோ என்ன சொல்கிறது எனக்கே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் உள்ளாக்க வண்டி. இந்த சேஃப்டியில் இருந்து நமக்கு, அதாவது ரோல்ஸ் ராய்ஸை பொறுத்தளவு வந்து பார்த்துட்டிங்கனாக்கா ஹேண்ட்மேடு தான். நமக்கு பிடிச்ச மாதிரி சொன்னோம்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளான வண்டி அந்த வண்டி. சரிங்களா? அதுக்கு தான் அண்ணா ரேட்டு வச்சுருக்காங்க. ஓகே, சரி. வாட்டர் ஃபில்டர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 55 ரியால் வந்துச்சு. வாங்கிக்கிட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கிடந்துச்சு. வீட்டில் இருந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. சுரேஷ் இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருந்து ஒரு கவர் ஒன்று கொடுத்து விட்ருக்காங்க. இந்த கவரை எடுத்துக்கிட்டு நான் இப்போ நேராக எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா சூக் வகஃபு. நான் தெரியாதனமாக இதுக்குள்ள வந்துட்டேன். இதில் தான் எப்பயுமே ஃப்ரீயாக இருக்கேன். ஆனால் வந்து இப்போ என்னமோ தெரியல, டிராஃபிக் அதிகமாக இருக்குது. இப்படி தான் நம்ம வந்து சில இதுகளில் வந்து தெரியாமல் போய் உள்ளே போய் மாட்டிக்கிறது. இதே ரோடு அப்படியே கார்னிஷ் பக்கம், அதாவது கடலை ஒட்டினாப்புல இருக்குல்ல, கார்னிஷ் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த இடத்துலையும் இருக்குது. அந்த வழியாக போயிருந்துருக்கலாம். ஆனால் நான் என்ன செஞ்சேன், சரி அதை விட இது ஃப்ரீயாக இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இதில் வந்து விட்ட வண்டியை. ஆனால் இதில் பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. எனக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்போ, கத்தார் எக்ஸ்போ. சரியா? அப்புறம் அங்கே ஒரு ஆள் இருக்கார், பாகிஸ்தான்காரர் தான். அவருக்கு போயிட்டு இந்த எம்பளப்பை வந்து கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அதில் ஏதாவது பணம் வச்சுருப்பாங்க, ஜக்காத் கொடுக்குறது. இந்த நோம்பு நேரத்தில் அவங்க வீட்டுக்கு இந்த இப்படி வேலைக்கு வந்திருப்பாங்க, வேலை பார்க்குறதுக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை பார்த்து கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு இருக்கும்போது இவங்களுக்கு ஏதாவது அப்படி ஒரு 500 1000 அப்படியே அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியா அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு இப்படி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இந்த கவரை கொடுத்துருக்காங்க. போயிட்டு அப்படியே கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். ரோடு ஃபுல்லாக நல்லா டிராஃபிக்காக இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து கம்பெனி, ஆமாங்க, கம்பெனியெல்லாம் விட்டு வீட்டுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் எல்லாம் விட்டு வீட்டுக்கு போகிற டைம் இல்லையா, 2 மணி. அதாவது இந்த நோம்பு டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தாரில் வந்து மார்னிங் 9 மணியில் இருந்து ஆஃப்டர்நூன் 2 மணி வரைக்கும் தான் வேலை. அப்போ அப்படி இருக்கும்போது டிராஃபிக்காக இருக்குது. ஆனால் லெஃப்டில் டிராஃபிக் இல்லை, ஒன்லி ரைட்டில் மட்டும்தான். முஷ்ரிஃப் ஏரியாவுக்கு போகிற அந்த ரோட்டில் தான் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. சரி, இந்த முன்னாடி நிற்கிற வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி வண்டி, சலூன் வண்டி, இந்த மாதிரி வண்டி. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு கலர் ரோடு. முக்கியமாக வந்து இது வந்து பார்லிமெண்ட்டுக்கு போகக்கூடிய அந்த வழி, இந்த வழி. சரிங்களா? சரி, ஓகே. அப்படியே நம்ம லெஃப்ட்டை எடுத்து அப்படியே போயிடுவோம், இண்டிகேட்டர் போட்டு. ஒரு வழியாக லெஃப்ட்டு எடுத்தாச்சுங்க. லெஃப்ட் எடுத்து இப்போது திருப்பி இந்த ரவுண்டா போர்டில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். இந்த முஷ்ரிஃபுக்கு போகக்கூடிய வழியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அல்பிதா பார்க் வழியாக போகிற அந்த வழியை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளோஸில் வந்து நிற்கிது வண்டி எல்லாமே. என்ன ரீசன் என்ன ஏதுன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் ஒன்று ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒன்று இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதை டிராஃபிக், இந்த ஆஃபீஸ் விட்டு போகிறதுனால டிராஃபிக் அதிகமாக இருக்குது. சரி, ஓகே, அப்படியே லெஃப்ட் எடுத்து அந்த அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஐயோ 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 ஐயோ, just miss, just miss. Cycle கேப்பில் ஆட்டோ காரை ஓட்டிகிட்டு போகிறாங்க பாருங்க. சைக்கிள் கேப்பில் கிடைக்கிற எத்தனையோடு கேப்பில் கார் ஓட்டிகிட்டு போகிறாங்க. என்னத்தை சொல்கிறது? அப்படியே இப்போ வந்து பாருங்கள், கடலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? இதெல்லாம் வந்து இப்போ பார்த்துக்கிட்டா தான் எல்லாம் இல்லை, அங்கிட்டுமா ரஷ்ஷாக இருக்குது. ஆனால் அங்கிட்டு அப்படி இருந்துச்சுனாக்கா டக்கு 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 டக்குன்னு கிளியர் ஆயிரும். அந்த மாதிரி வந்து நின்றுக்கிட்டே இருக்காது. அது ஒன்று இருக்குது. ஸோ கைஸ், இப்போ நான் வந்து இந்த ஏரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல் ஹர்த்தியாத்து, அங்கே வந்திருக்கிறேன். அப்படியே ஒரு சிக்னலில் நின்றேங்க. நம்ம இப்போ இன்றைக்கி போட்ட வீடியோவில் வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு வந்தேன். படிக்க முடியலை என்னால். ஏன்னா வந்து டிரைவிங்கில் இருக்கிறதுனால வந்து டிரைவிங்கில் வந்து கவனத்தை கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு வீட்டுக்கு இந்த கவர் இருக்கு பாருங்க. இந்த கவரை எடுத்துக்கிறது தான் அங்கே போகிறேன். அந்த கவரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாது, அது வீட்டுக்காரவங்களுக்கு தான் தெரியும். நம்ம வேலை கொண்டு போய் கொடுக்க வேண்டியது, எடுத்துகிட்டு வர வேண்டியது, அவ்வளவுதான். இன்றைக்கி ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் இன்றைக்கி எதுவுமே செய்யலை கைஸ். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ கொஞ்சம் உடம்பு லைட்டாக ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் வந்து நான் எதுவும் செய்யலை. பட்டு செய்யணும். அடுத்து வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா மெதுவடை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கிறோம். பார்ப்போம் மெதுவடை செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு. இது ஒரு சாக்லேட் ஷாப்பு. இந்த சாக்லேட் ஷாப்பு தான் வந்து நோம்புக்குள்ளே வந்து வருவாங்க எங்கள் வீட்டில் இருந்து. இதே மழை வர்றது மாதிரி இருக்குது, மழையும் வர மாட்டேங்குதுங்க. வண்டி கழுகலாமா அப்படின்னு ஒரு இதாகவே இருக்குது. கழுகி வச்சோம்னா இதாக போயிடுது, கழுகலைன்னா மழை வர மாட்டேங்குது. எதை என்ன சொல்லி என்னத்தை நோகிறதுனே தெரியலைங்க. அப்படி போய்கிட்டு இருக்குது. அரச மரத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய அரச மரம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:30. நான் அந்த வீட்டுக்கெல்லாம் போயிட்டு திருப்பி ஒரு வேலை ஒன்று இருந்துச்சு தஃப்னாக்கு, அப்படியே போயிட்டு அப்படியே வந்தாச்சு. ஓகே, ரெண்டு பெரிய பாத்திரத்தில் வந்து என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்று சிக்கன் மச்சி பூசு, ஒன்று மட்டன் மச்சி பூசு அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் கிடையாது. ஒன்று ஒயிட் ரைஸ் வந்திருக்குது, ஒன்று மீன் குழம்பு வந்திருக்குதுங்க. இந்த மீன் குழம்பு வந்திருக்குது. அதுக்கப்புறம் லெமனு, அதுக்கப்புறம் கேமாத்து, அதுக்கப்புறம் பப்ஸு, பத்தாயிரு அதெல்லாம் வந்திருக்குது. அப்புறம் எப்பயும் வர்ற இது ஹரிசு வந்திருக்குது. அதுக்கப்புறம் இது என்னமோ புதுசாக ஒன்று வந்திருக்குது. இது என்னன்னு தெரியலை, ஸ்வீட் என்னன்னு தெரியல கைஸ். ஸ்வீட்டு தான். நம்ம பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரெட் அல்வாவுடைய மணம் வருதுங்க. ஓகே, இது பக்கத்தில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா மத்ரூபான்னு நினைக்கிறேங்க. மத்ரூபா தான் நினைக்கிறேன். ஓகே, மத்ரூபா. அதுக்கப்புறம் சமோசா, வெங்காய வடை, அதுக்கப்புறம் சிக்கன் உருண்டை, இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. நம்ம அப்தாயிர் பாய் வந்து இன்னைக்கு வடை கொடுத்தாருங்க. அப்தாயிர் பாய் நம்ம போலீஸ் பாய்ன்னு சொல்லுவோம்ல, அவர் எப்படி செஞ்சுருக்காருன்னு தெரியலை, என்ன வடைன்னு தெரியலை. நீ போய் பிரித்து பாரியா அப்படின்னு சொன்னார். பிரித்து பார்ப்போம். அடாடாடாடாடா, கிபாப். அரபியில் சொல்கிறதுக்கு இதுக்கு பேர் வந்து கிபாப்னு சொல்லுவாங்க. வெங்காயம் வடை தான் செஞ்சுருக்காப்புல. ஏதோ கடலை மாவை போட்டு செஞ்சுருக்கேன்னு சொன்னாப்புல. மணம் வந்து ஓகே, நல்லா இந்த மணமாக தான் வருது. நம்ம போண்டா வடை தான் மணம் தான் வருது. சாப்பிட்டு பார்த்துடலாம் இன்ஷால்லா நோம்பு திறந்துட்டு. ஓகேவா? அடுத்து இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரசத்தை ஊற்றிருக்கேன், வெள்ளைச்சோறை போட்டிருக்கேன், ஒரே ஒரு மீனை மட்டும் எடுத்திருக்கேன். எனக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் வந்து இதை வச்சு நான் சாப்பிட போகிறேன். தடுமலை வந்து இப்போ ஓகேங்க, ஓரளவு பரவாயில்ல, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், அங்கே ஜூஸ் வந்துருக்குது. ஜூஸை நான் தொடவே மாட்டேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு ஜூஸ் வாங்கி நாங்கள் குடிப்போமா வேணாமா, குடிப்போமா வேணாமான்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இங்கே பாருங்கள், பலத்தினால இருந்து வாங்கிட்டு வந்து ஐஸே இல்லை, சும்மா நார்மலாக தான் இருக்குது.
இது வந்து மிக்ஸு, அதாவது apple, mango, grapes, orange, carrot, cucumber எல்லாத்தையும் போட்டு அடித்து ஒரு ஜூஸாக வச்சுருக்காங்க. நோம்பு திறந்துட்டு மகரிப் தொழுதுட்டு வண்டி வாசி எல்லாத்தையும் கழுகி முடிச்சுட்டு அப்படியே போய் தராவியாவும் தொழுதுட்டு இப்போது நேராக மதீனா கலீஃபாவில் இருக்கிற எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அப்படியே இப்போ நான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். டீ குடிக்கலாம்னு பார்க்குறேன். ஆனால் வந்து டீ வந்து வீட்டில் இருக்குது, டீ போட்டு வச்சுருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் டீ போட்டு வச்சுருக்கிறதுனால நான் கடையில் குடிக்கலை. இப்போது நான் மதீனா கலீஃபாவில் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, போய் விட்டுட்டு வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அந்த வேலையை முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ தம்பி வந்தான். தம்பியை போய் பார்த்துட்டு அப்படியே ஒரு டீயை ஒன்று வாங்கிட்டு ரெண்டு பேருமா தான் இங்கே இருக்கு டீ வாங்கிக்கிட்டு இப்போ நான் வந்து நேராக மதீனா கலீஃபாவில் போயிட்டு இப்போ பிக்கப் பண்ண போய்கிட்டு இருக்கிறேங்க. இப்படி தான் வேலை இருக்குது நைட்டில். இப்போ மணி வந்து கரெக்டாக 11. நான் போய் ட்ராப் பண்ணும்போதே வந்து என்ன சொன்னாங்கனாக்கா, நீ வீட்டுக்கு போ, இங்கே யாராவது வந்தாங்க, என் நாத்தனார் யாராவது வந்தாங்கனாக்கா நான் அவங்க கூட வந்துடுறேன், அப்படி இல்லை அப்படின்னா உனக்கு ஃபோன் பண்ணுறேன் வா செய்யுது அப்படின்னு சொன்னாங்க. என்ன ப்ரோ நாத்தனாரா, நாத்தனார்வா வண்டி ஓட்டுவாங்க அப்படி கேட்டிங்கன்னா, இங்கே எல்லாருமே வந்து வண்டி ஓட்டுவாங்க, லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே வண்டி ஓட்டுவாங்க. அதை வந்து அவங்க சொன்னாங்க. இப்படி தான் இருக்கும். நைட்டு வந்து இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா அதுகெல்லாம் போட்டு கருவாடை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கிரேவி மாதிரியா, இது கருவாடை கிரேவியா அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. அது எங்கள் ஊரில் வந்து செம்மையாக சமைச்சு சாப்பிடுவோம். அது நான் உங்களுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், செஞ்சு காட்டுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு மீன் வாங்கி போட்டு செஞ்சு சாப்பிட்டா தான், துண்டு மீன் இல்லை, துண்டு மீன் கருவாடு வாங்கி போட்டு சமைச்சு சாப்பிட்டா தான் செம்மையாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து அந்த கருவாடு தொக்கு வந்து செய்ய போகிறேங்க. அதுக்கு வந்து 2 துண்டு பண்ணா கருவாடு எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே வந்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சிடலாம். சரியா? ஓகே, இந்த அளவுக்கு தண்ணியை வச்சுட்டு அதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம். அது இந்த வெங்காயம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஓகே, ஒரு 2 தக்காளி, அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகா, அவ்வளவுதான். சரியா? இதை வச்சு தான் கருவாடு தொக்கு வந்து செய்ய போகிறேன். செஞ்சு ரசம் இருக்குது, அதை ஊற்றி சாப்பிட்றலாம். ஓகே, இப்போ வந்து எல்லாமே வெட்டியாச்சு. தக்காளி, கருவாடு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம். ஓகே, கடாயை தூக்கி அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். பிஸ்மில்லா. ஓகே, கடாய் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். இப்போ போதும். வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். நம்மளை அப்படி மாஸ்டர் சைடில் லைட்டாக செஞ்சு பார்ப்போமா? அட வருதுங்க நமக்கு. கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துருவோம். கருவாடை சேர்த்துடலாம். ஆஹா, கருவாடை இதை சேர்க்கும் போதே வாடை சும்மா வேற லெவலில் இருக்குதுங்க. வெட்டி வச்சிருந்த தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய், போட்டு வதக்கி விட்டுற வேண்டியதுதான். இதில் இப்போது மசாலாவை சேர்த்துருவோம். மசாலானா என்ன, லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் பொடி லேசாக போதும். அடுத்தது கொஞ்சம் மிளகாய் பொடி, கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற, ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். ஓகேவா? போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். இதில் தண்ணி ஊற்றுறதோ இல்லை வந்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் ஊற்றவோ நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏற்கனவே ஊற்றுன ஆயிலும் போதும், அதுலேயே நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துடலாம். ஓகேவா? அடுப்பை இன்னும் கொஞ்சம் குறைச்சிடலாம். இப்போது உப்பு பார்த்துக்கோங்க. ஓகேவா? உப்பு இருக்குது, அந்த கருவாட்டில் போட்ட உப்பு இருக்குது. லேசாக போட்டுக்கிறோம், லேசாக. இந்த பாருங்க, இதுதான் நம்ம போடுற உப்பு. இது கொஞ்சம் அதிகம்தான். ஓகே, அதுலேயும் கொஞ்சம் நான் எடுத்துட்டேன். ஏன்னா உப்பு கருவாடுனால உப்பு வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. குறைவாக இருந்துச்சு, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து செஞ்சுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு இன்னொரு பேர் கூட நம்ம வைக்கலாம். என்னன்னு தெரியுமா? கருவாட்டு அல்வா. என்னது? கருவாட்டு அல்வா. ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்டு மட்டும் பாருங்கள். நீங்கள் செஞ்சு இந்த இது செஞ்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்காக வேண்டி நான் கருவாட்டு அல்வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன்னா, இதில் வந்து நம்ம வந்து போடுற கருவாடு இருக்குது இல்லையா, அந்த கருவாடு வந்து கரைஞ்சிரும். சரியா? அப்போ கரைஞ்சிச்சுனாக்கா இங்கே பாருங்கள், அப்படியே அல்வா மாதிரி தானே வருது. நம்ம செய்ய செய்ய இங்கே பாருங்கள் எப்படி வருது, அல்வா மாதிரி தானே வருது. அப்போ அதுக்கு தான் நான் பேர் வச்சுருக்கேன் கருவாட்டு அல்வா. நல்லா வந்துருச்சா? ஓகே, அவ்வளோதாங்க, செஞ்சு முடிச்சாச்சு. இப்போது சாப்பிட வேண்டியதான். ஓகேங்களா? சகர் சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு கருவாட்டு அல்வா. நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது இனிப்புலாம் நான் ஒன்றும் போடலை, உங்கள் முன்னாடி தான் செஞ்சேன். அது சேம் அல்வா மாதிரியே இருக்கிறதுனால தான் அதுக்கு நம்ம ஒரு புதுசாக ஒரு பேர் வச்சது கருவாட்டு அல்வா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பாலில் வந்து மஞ்சள் பொடி, மிளகு தூள் இதெல்லாம் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு வடிகட்டி இப்போ குடிக்க போகிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் நெஞ்சு சளி, அதுக்கப்புறம் இந்த தடுமல், இந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கிளியர் ஆகும். அதுக்கு தான். அப்படியே தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரியா? ஸோ அதுதான் வந்து இந்த மஞ்சள் மிளகு பாலை வந்து போட்டு குடிக்கிறது. ஓகே, இந்த மஞ்சள் பொடி வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுவும் இல்லாமல் மிளகு அதை விட சொல்ல வேணும், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்குது மிளகு. அதுதான் வந்து போட்டு இப்போ குடிச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான். இனி வந்து போயிட்டு ஒதுவு எடுத்துட்டு அப்படியே போய் தொழுதுட்டு வர வேண்டியதான். வந்துட்டு படுத்து தூங்கணும். நாளைக்கு கொஞ்சம் எலக்ட்ரிஷியன் இவங்கெல்லாம் வர்றாங்களாம் வீட்டு வேலைக்கு. அவங்களுக்கு அந்த வீட்டில் உள்ள அந்த லைட்டு இதெல்லாம் எடுத்து கொடுக்கணும். அது என்ன லைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் பகலில் உங்களுக்கு காட்டுறேன். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான லைட்டுங்க. அது அந்த போகிற வழி இருக்குதுல்ல, அந்த வழியில் வந்து ஸ்டாண்டாக வருது. ஒரு பக்கத்தில் 10, இன்னொரு பக்கத்தில் 10, மொத்தம் 20. ஒரு லைட்டு போட்டாலே இங்கே உள்ள வெளிச்சம் அவ்வளவு பிரைட்டாக இருக்குது. இவங்க 20 இது போடுறாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் காட்டுறேன். ஆனால் நாளைக்கு அந்த லைட்டை மட்டும் காட்டுறேன். ஓகே எஸ், வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிருக்கும் vlog. So இன்னொரு vlogல சந்திப்போம். மறக்காமல் Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கிங்க. Bye bye, good night and good morning. Thank you for வாட்சிங்.